முப்பதாயிரம் டாலர். அதை கணக்கு பண்ணீங்கன்னா இருபத்தைந்து லட்சம் வரும். யாருடைய கல்வி கட்டணம்? சீமான் அவர்களுடைய கல்வி கட்டணம், அவருடைய மகனின் கல்வி கட்டணம் இருபத்தைந்து லட்சம் வருஷத்துக்கு. ஆனா என்ன சொல்றாரு? நம்ம வீட்டு பிள்ளைங்களை பனை ஏறு, இந்த பனை ஏறிக்கிட்டு இருந்த, இந்த ரோடு பெருக்கிக்கிட்டு இருந்த, இந்த பிணம் தூக்கிக்கிட்டு இருந்த, இந்த பானை வடித்துக் கொண்டிருந்தவர்களை எல்லாம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக போராடி நமது திராவிட இயக்க தந்தைகள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் இன்று படிக்க வச்சிருக்கிறாங்க. இவர் நீ வந்து திருப்பி மரம் ஏற போன்னு சொல்லுவாரு, ஆடு மாடு மேய்க்க போன்னு மாநாடு நடத்துவாரு. இப்படி ஒரு சைடு பேசுவாங்க. இன்னொரு பக்கம் இந்திய குடியரசினுடைய துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. அவர்களுக்குள்ள எவ்வளவு வன்மம் இருக்குன்னு பாருங்க. நம்மளை எப்படி கல்வி நிலையங்கள்ல இருந்து நம்மளை எப்படி அப்புறப்படுத்தணும், இவர்களுக்கு எப்படியாவது கல்வியை தடை செய்யணும், அவர்களுடைய நோக்கம் எந்தெந்த வழியெல்லாம் வருது பாருங்க. ஜெகதீப் தன்கர் அவர்கள் சொல்றாரு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய பிரியாம்பிள்னு சொல்லுவாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரை. அந்த முகவுரையில இருக்கிற அந்த சோசியலிச செக்யூலர் அண்ட் இன்டெகிரிட்டி, சோசியலிச மதச்சார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு அப்படிங்கிற வார்த்தை இன்னும் நீடிக்கணுமான்னு கேட்கிறாரு. எதை நீடிக்கணுமான்னு கேட்கிறாரு. அது மட்டும் சொன்னது மட்டும் இல்லாம அது சனாதன ஆன்மாவிற்கு செய்கிற அவமானம்னு சொல்றாரு. எதை தெரியுங்களா அவர் சனாதன ஆன்மாவுக்கு செய்கிற அவமானம் சொல்றாரு? சோசியலிச, இங்க எல்லோரும் படிக்கணும், எல்லோரும் வேலைக்கு போகணும், எங்கள் வீட்டு பிள்ளைகள், இங்க இருக்கக்கூடிய அனைவரின் பிள்ளைகள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களின் பிள்ளைகள் ஒரு மருத்துவராகவோ ஒரு அரசு வழக்கறிஞராகவோ ஒரு பொறியியல் பட்டதாரியாகவோ இப்படியெல்லாம் வர வேண்டும் என்று சொல்லுகிற அந்த சோசியலிச கோட்பாடு சனாதன ஆன்மாவிற்கு செய்கிற அவமானமா? செக்யூலர், மதச்சார்பற்ற. இந்த கூட்டத்துல இந்து மக்கள் இருப்பீங்க, இஸ்லாமிய மக்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவ மக்கள் இருப்பாங்க. அந்த மதச்சார்பற்ற அந்த ஒருமைப்பாடோடு வாழ்றோம் இல்லையா, இது சனாதனத்தின் ஆன்மாவிற்கு செய்கிற அவமானம்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஒரு பொதுவான மத கலவரம் பாஜகவால பல வழிகளை முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. கடந்த காலத்துல முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை வைத்து இங்க கால் ஊன்ற நினைத்தாங்க. நமது மக்கள் தெளிவாக இருந்து அவர்களை நிராகரிச்சுட்டாங்க. தனித்து நின்று நம்ம கொள்கைகளை பேசி நம்ம மறைமுகமா வருவோம் அப்படின்னு நினைச்சாங்க. அதுவும் அவர்களுக்கு தோல்வியை தான் தந்தது. இப்போ இவர்கள் எப்படிடா தமிழை இவ்வளவு தெளிவா இருக்கான், நம்ம எந்த ரூபத்துல வந்தாலும் எந்த வகையில ஒரு ஒரு கட்சியை விலைக்கு வாங்கி அதன் மூலியமா பிடிக்கலாம்னு நினைச்சா அப்பயும் தெளிவா இருக்கிறான். பிஜேபி அதிமுக கூட்டணியில இருந்தாலும் நம்மளை நிராகரிக்கிறான், பாஜக தனியா நின்னாலும் நம்மளை நிராகரிக்கிறாங்க. எப்படி உனக்கு இந்த அறிவு வந்தது, இந்த பகுத்தறிவு வந்ததுன்னு அவன் சிந்திக்கிறான். இதற்கு பொதுவான அறிவு, இந்த பகுத்தறிவு வர காரணம் என்ன தெரியுங்களா? நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கல்வி தான். அந்த கல்வியின் அடிப்படையில தான் நம்ம